குழந்தை குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உலகம் வேறொரு கட்டத்தை நோக்கி அங்கே சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் விளையாண்ட விளையாட்டு திடல் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? விளையாடுற இடம் இல்லாமல் கட்டடம் ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் நாங்கள் காக்கா தோப்பு அப்படின்னு மரம், புளிய மரம் நிறையா இருக்கும். மேலே என்ன பண்ணுவோம்?
ஏறி விளையாடுவோம்.
காக்கா குச்சி விளையாடுவோம், சரிங்களா?
நான் தூக்கி போட்டு
கீழே ஒரு குச்சியை போட்டு விளையாடுவோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் விளையாடுறீங்கன்னா நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் விளையாடுறதில்ல. இன்னைக்கு விளையாட்டு இடமே இல்லை. நல்ல மரங்களை சுற்றி நிறையா என்ன பண்ணோம், வச்சிருந்தோம். இப்போ நம்ம பள்ளிக்கூடம் நிறைய மரங்களோட நிறைய இருக்கு. ஆனால் எல்லா பள்ளிக்கூடம் இப்படி இருக்கா? இல்லை. நம்ம வீட்டை சுற்றி மரங்கள் இருக்கா?
இல்லை சார்.
இல்லை. நகர்ப்புறங்களில் இன்னைக்கு நாங்கள் இருந்த வீட்டு பக்கத்துலேயே மரங்களே இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சு? கொஞ்சமா மரங்களை நம்மளுடைய வசதிக்காக வெட்ட ஆரம்பிச்சு இன்னைக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஆலிலை பசுமை இயக்கம் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு இது பண்ணி நான் இருந்து ஆனால் பன்னெண்டு வருஷம் ஆச்சா?
பதிமூணு.
பதிமூணு ஆண்டுகள் ஆச்சு, சரிங்களா? அண்ணன் நாங்கெல்லாம் சேர்ந்து கம்பத்தில் வீரநாயக்கன் குளம்ன்ற ஒரு குளம் இருக்கு. போகிற வழியில் கேகேபிலேருந்து போகிற வழியில் பார்த்தா தெரியும். அந்த குளத்தை தூர் வரும்போது சேனல்லேருந்து எடுத்தாங்க. புதிய தலைமுறை இது இருக்கு இல்லையா, அங்கேருந்து வந்து எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மரங்கள் நட்டு முறைப்படி பராமரிச்சுட்டு வர்றாங்க. அதுதான் பெரிய விஷயம். குட்டி விதை என்னென்ன விதை இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். குட்டியா விதை என்ன விதை? ஆலமரத்தோட விதை. சரி, குட்டியா இருக்கும். வேற முருங்கை விதை கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆ, வேற தக்காளி விதை குட்டியா இருக்கும். வேற மிளகா விதை. மிளகா விதை துணுண்டா இருக்கும். ஆ, கொய்யாக்காய் விதை. கொய்யா விதை பார்த்துருக்கோம். ஆ, ஆரஞ்சு பழ விதையா? சரி, ஆரஞ்சு பழ விதை. ரைட்டு. இவ்வளோ விதை தெரியுங்களா? ஒரு பொறு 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 இவ்வளோ சொல்லிட்டீங்கல்ல.
ஏய் இருடா.
வாழைப்பழத்துக்கு விதை இருக்கா இல்லையா? இருக்கா? எப்படி இருக்கும்?
கருப்பு கலர்ல இருக்கும் சார் உள்ள.
சரி, உள்ள குட்டி ஊன விதை இருக்குமா?
ஆமா சார்.
அதுதான் இருக்கையிலே சிறுசு, சரிங்களா? நீங்க சீனி பழம் சாப்பிட்றீங்களா? சீனி பழம் சாப்பிட்றீங்கல்ல, அதுல விதை எப்படி இருக்கும்? குட்டி இருக்குமா? சரி, இவ்வளவு பெரிய விதை பார்த்துருக்கியா? என்ன விதை? மாம்பழ விதை. வெரி குட்ரா, அவனை கை தட்டு. மாம்பழத்தை விதை பெருசா தான் இருக்கும். இன்னைக்கு கூட மாங்காய் தின்னீங்கல்ல, ஞாபகத்துக்கு இல்லை. அப்ப இவ்வளவு பெரிய விதை பார்த்துருக்கோமா? இவ்வளவு பெரிய விதை பார்த்திருக்கியா? இவ்வளவு பெரிய விதை, இவ்வளவு பெருசு. உண்மையில இவ்வளவு இவ்வளவு பெருசு அந்த விதை.
ஏய், பலாப்பழத்துல விதை எப்படிடா இருக்கும்?
பலாப்பழத்துல இருக்கும், இவ்வளவு பெரிய விதை இருக்கும்.
ஆ, இத்தனை தண்டி விதை எதுடா?
ஒரு ஒரே ஒரு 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 மரத்துடைய விதை இவ்வளவு பெருசு இருக்கும். அந்த விதை ஒரே ஒரு செடி தான் வரும்.
என்னங்கடா அது பூசணிக்காய்க்குள்ள விதை எப்படி இருக்கிறது புரிஞ்சு.
பூசணிக்காய் இல்ல கண்ணே, உள்ள இருக்கும். அந்த விதையோட சைஸே எவ்வளவு பெருசா இருக்கும். நான் சொல்ற பழம் இல்ல, ஒரு விதையோட சைஸே இவ்வளவு பெருசு இருக்கும். அந்த ஓடு சுத்தியில வச்சு உடைச்சா கூட உடையாது.
எந்த விதை?
சுத்திலே வந்துடும்.
சுத்தி உடையுமான்னு தெரியல, நான் உடைச்சு பார்த்தது இல்ல. ஆனா சுத்தியில வச்சு அடிச்சிருக்கோம்.
இவன் சொல்றத பாரு, கடலுக்குள்ள.
நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ஏன் சொல்றேன்னா அது கடலுக்குள்ள இருக்கும். கடலுக்குள்ள இருக்கக்கூடிய
சார் முத்து சார்.
சார், அரச மரம்.
புளிய மரம்.
அரச மரத்தை அரச மரத்துக்கு கொடிய விதையாத்தே இருக்கு.
கடலுக்குள்ள இருக்க புளிய மரத்தோட விதை சின்ன விதை இவ்வளவு பெருசு இருக்கும். சரிங்களா? அந்த விதை இவ்வளவு பெருசு இருக்கும். நம்ம தெ- தென்னை மரம் இருக்கு இல்லையா, தென்னை மரம் மாதிரியே நாங்க சின்ன பிள்ளையில இருக்கும்போது யாசகம் கேட்டு வருவாங்க.
ஆமா சார்.
யாசகம் கேட்டுனா பிச்சை போட்டு கேட்டு வருவாங்க. திருவோடு மரம்னு ஒரு மரம் இருக்கு. திருவோடு மரம்னு பார்த்தேன்னா இவ்வளவு பெரிய காய் இருக்கும். அதை உடச்சு எடுத்தாதான் அந்த ஓடு செய்வாங்க. பிச்சை கேட்கிற அந்த ஓடு இருக்கு இல்லையா, திருவோடு இவ்வளோ பெருசு இருக்கும் அந்த ஓடு. சரிங்களா? அதை உடச்சு கரெக்டா இது பண்ணி உடச்சு கொண்டு வந்தா பண்ணுவாங்க. அப்ப விதை இத்தினூண்டுல இருந்து எவ்வளவு பெருசு வரைக்கும் இருக்கு? அவ்வளவு பெருசெல்லாம் இல்ல, இவ்வளவு பெருசு.
பெருசா.
அப்ப மர விதையே இவ்வளவு பெருசு, அந்த மரம் எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு பாத்துக்கோங்க.
அழகா
அப்ப விதையோடைய வீரியம் இருக்கா?
ஒரு ஒரு குரங்கு கூட ஒரு
ரைட்டு. இப்ப நான் இதுக்கு முன்னாடி என்ன கேட்டேன்?
இல்லை தேவசந்திரா டவுன்
குரங்கு கூட
தூக்கி போட்டோம். இதுக்கு முன்னாடி என்ன கேட்டேன்? இத்தினூண்டு தக்காளி விதை பார்த்தோம், இத்தினூண்டு சீனி பழம் விதை பார்த்தோம்.
செல்லப்பாண்டி.
சரியா? ஒரே மாதிரி முளைக்குமானா முளைக்காது. இந்த விதை இப்ப கொடுத்துருக்காங்க இல்லையா, இது யானை குன்றி அண்ணன் அண்ணன் சொன்னாரு. அண்ணா கரெக்டு தானே? யானை குன்றி விதை அப்படின்னு சொல்லி ஆலிலை இயக்கம் நட்ட மரத்துல இருந்து விழுந்த விதைகள். சரிங்களா? இந்த விதைகளை இப்ப உங்கள்ட்ட கொடுக்க போறாங்க. அதுக்கு தான் இந்த நிகழ்வு. ஆனா விதை என்ன பண்ணுன்ற விஷயம் முதல்ல சொல்லிடணும் இல்லையா? சரிங்களா? ஒவ்வொரு விதைக்கும் ஒரு மேல் பகுதி தெரியும் நமக்கு. நீங்க அஞ்சாவது புத்தகத்துல படிச்சிருப்பீங்க இல்லையா? அப்ப இருக்கிறதுலே ரொம்ப ஹார்டான விதை எதுன்னா கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய விதைகள் தான். அலையாத்தி மரம் நான் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, அதனால ஒரு கதை சொல்றேன். அலையாத்தி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. சரிங்களா? அந்த மரம் எப்படி இருக்கும்னா, இந்த சீனிப்பழ மரம் இருக்குல்ல, அதே மாதிரி ரொம்ப அடர்த்தியா இருக்கும். ஹைட் எல்லாம் போகாது. நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. லகூன் சொல்லி கடலும் ஆறும் சந்திக்கிற இடம். கடலும் ஆறும் சந்திக்கிற இடம்ல சதுப்பு நிலங்கள் இருக்கும், உருவாகும் இல்லையா, அப்படி இருக்கும். அதுல ஒரு விதை முளைச்சிங்கன்னா ரொம்ப வித்தியாசமா முளைக்கும். எப்படி தெரியுமா? அந்த மரத்துல இருந்து விதை விழுகுமா?
விழுகாது.
விழுகும். மரத்துல இருந்து விதை விழுகும். இப்ப புளிய மரத்துல போறோம், புளியங்க சாப்பிட்டுட்டு என்ன பண்றோம்? விதைய ஆஹ் போட்டுறோமா?
அந்த விதைய
கீழே போட்டுருவோம்ல, ரைட்டு. புளிய மரம் விலைக்கு விலைக்கு விட்டுறோம். அதே மாதிரி அந்த மரம் காய்ச்ச உடனே அந்த விதை விழுகும். விதை விழுகுதுன்னா எதுல விழுகும்? தரையில விழுகுமா, தண்ணியில விழுகுமா?
தண்ணியில, தண்ணியில,
மரம் எதுக்குள்ள இருக்கு தெரியுமா? கடல்ல இருக்கும். அப்ப தண்ணியில விழுந்தோடனே அலை அடிச்சு அலை அடிச்சு அந்த விதை என்ன பண்ணும்?
அப்படியே கரைக்கு கொண்டு வரும்.
ஆஹ் கரை ஓரமா போகும். கரை ஓரமா போகுமா? இந்த மரங்கள்லாம் வேர் எப்படி வச்சிருக்கும் தெரியுமா? ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பின்னி பின்னி இருக்கும். ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பின்னி பின்னி இருக்கும். இப்ப நம்ம கையை வச்சு பாருங்க, கையை எப்படி வச்சு பாரு, ரைட்டா? இப்ப பத்து பேர் சேர்ந்து கையை பிடிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்?
பின்னி பின்னி
ஆஹ் பின்னி பின்னி இருக்குமா? அந்த மாதிரி அந்த மரம் ஒவ்வொரு மரமும் தன்னுடைய வேர் என்ன பண்ணிருக்கும்? ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பின்னி வச்சிருக்கும். அப்ப அந்த மரம் விதை போய் இப்ப இதுதான் விதை நினைச்சுக்க, இப்படி அடிச்சுட்டே வந்து இந்த தட்டு ஒண்ணு நிக்குதா? இங்க நிக்குதா? இந்த விதை அப்படியே உள்ளுக்குள்ள என்ன பண்ணும்?
ஆடி அந்த இடத்துல மண் இருக்கோ இல்லாட்டி விதை முளைக்கிறதுக்கான காரணம் இருந்தாலும் என்ன பண்ணும்? உள்ளுக்க போகும். Very good. உள்ளுக்க போய் என்ன தெரியுமா முளைக்கும். முளைக்குமா? முளைச்சபடி பெரிய மரமாயிருமா?
குட்டி குட்டி பெரிய மரமாயி
இல்ல. யாரெல்லாம் பனங்கிழங்கு சாப்பிட்டுருக்கீங்க?
பணக்கிழங்கு.
பனங்கிழங்கு. வெரி குட். இவ்வளவு பேர் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களாடா?
ஏய், அது என்னன்னு கேட்கலாங்க.
சூப்பர்டா. ரைட்டு. பனங்கிழங்கு நொங்கு இல்ல, பனங்கிழங்கு இவ்வளவு பெரிய குச்சி மாதிரி வச்சு கொடுப்பாங்க அவிச்சு.
ஏய், நொங்கு இல்லடா, பன கிழங்கு. நல்ல ஊசியா நீளமா.
வெரி குட். ரைட்டா? Very good. Right. இப்ப ஊசியா இருக்குமா? நல்லா கவனி. அப்ப மேல் பகுதி எப்படி இருக்கும்? கேரட் மாதிரி பெருசாவும் கீழ் பகுதி இதா இருக்கா? ஆனா அந்த மரத்துல எப்படி இருக்கும்னா மேல் பகுதி ஊசியா இருக்கும், கீழே இருக்கக்கூடிய வேர் பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் எப்படி இருக்கும் தேவேச? கொஞ்சம் பெருசா இருக்கும். கதிர் வடிவம். அஞ்சாவதுல படிச்சிருப்பீங்களா கதிர் வடிவம். அது மரம் முளைக்குமா?
நான் சாப்பிட்டிருக்கேன்.
கரெக்டா நாற்பத்தி எட்டு நாள்ல அந்த விதை என்ன ஆயிரும்? முளைச்சு ஒரு அடிக்கு வந்துடும். ஒரு அடிக்கு வந்தோடனே என்ன பண்ணும் தெரியுமா? தரையில இருந்து பிரிஞ்சிரும். முளைச்ச இடம் இருக்குல்ல, அங்க இருந்து பிரிஞ்சிரும். ஆமா, அதுதான் அந்த மரத்துடைய ஸ்பெஷல்.
எப்படி சார்?
பிரிஞ்சு மறுபடியும் என்ன பண்ணும்?
திரும்ப ஒண்ணு
அலை மூலமா வேற ஒரு இடத்துக்கு போகும். வேற ஒரு இடத்துக்கு போய் அந்த ஊசியா இருந்த பகுதி இருக்கு இல்லையா, அதை அப்படியே பல்ட்டி அடிச்சு கீழே போய் நின்றுக்கும்.
அதை குத்திக்கிறோம் குத்திக்கிறோம்
அப்ப கீழே முளைச்சதா எப்ப முளைக்கும்? மேல இருக்கும். மேல முளைச்சது கீழே போயிடும்.
கீழே.
இதுதான் அலையாத்தி மரத்துடைய விதை. அப்போ ஒரு சாதாரண விதையே தன்னை எப்படி மாத்திக்குது? மாத்திக்குது. விதையா மாத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணுது பாரு. சரியா? இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சுட்டு போய் இன்னொரு இடத்துல முளைச்சு ஒரு மரம் முளைச்சுது அப்படின்னா அதுல எவ்வளவு பறவைகள் வரும் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வகையான பறவைகள் அங்க போய் உட்காரும். சரிங்களா?
ஏய்.
ரைட்டு. இப்ப நானு இப்ப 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 சொன்னேன்ல,
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நூறு மரம் வளரும்.
ஆ சரி வசீகரன் வச்சிருவோமா வசீகரன். இப்ப இந்த இப்ப ஒரு மரம் சொன்னேன்ல, அது எந்த படத்துல வரும்னு பாத்துங்க நான் சொல்லட்டுமா? துப்பறிவாளன் படம் பாத்தீங்களா?
பார்த்தேங்க சார்.
நீங்க எல்லாம்
ஏய், நிப்பாட்றா நீ.
ஏய்.
துப்பறிவாளன் படத்துல பாத்தீங்கன்னா கடைசி சீன்ல ரெண்டு பக்கமும் மரமா இருந்து மரமா இருந்து இடையில கப்பல் போகும். சரிங்களா? பிச்சாவரம் படிச்சிருப்பீங்க அஞ்சாவதுல படிச்சிருக்கீங்களா?
அலையாத்து காடுகள், அலையாத்து காடுகள்.
அலையாத்தி காடுகள்.
சொல்லி தந்தீங்க டீச்சர்.
உண்மையிலேயே அந்த அலையாத்தி காடுகள் அலை
ஆ, அது சொல்லியிருக்கேல.
சொல்லி தந்தீங்க டீச்சர்.
அலை ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்துல வருதுன்னு வச்சுக்க, அந்த மரத்தை கடந்து போகையில நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். மிச்சம் இருக்க அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு அது என்ன பண்ணிடும்? தடுத்துரும். அப்படிதான் ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்தப்ப அலையாத்தி காடுகள் தான் காத்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல முத முத நான் அதிராம்பட்டினத்துல வேலை பார்க்கையில நான் நான் முத முத வேலைக்கு வாத்தியார் வேலைக்கு போனப்ப அங்கே கற்றுக்கிட்ட விஷயம் அதுதான். டிசம்பர் இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸ் முடிஞ்சு மறுநாள். சரிங்களா? அங்கே போய் பார்த்தப்பறம் தெரிஞ்சு ஏகப்பட்ட வீடுகள் இல்லை, ஏகப்பட்ட வயல்கள் இல்லை, ஏகப்பட்ட தோப்புகள் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு புனரமை பண்ணும்போது தான் தெரிஞ்சது அந்த மரம் எப்படி முளைக்கும்னு எங்களுக்கு ஒரு ஃபிஷர்மேன் ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாரு. அப்பதான் அந்த விதையை பார்த்தப்ப தான் தெரிஞ்சு இவ்வளோ விதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்பதான் அந்த இவ்வளோ பெரிய விதை சொன்னேன்ல, கடல் புளிய மரத்தோடைய விதை அது. அது திருவோடு மரங்கள்லாம் அந்த விதையெல்லாம் அப்பதான் பார்த்தோம். அப்ப ஒரு விதை என்பது எப்படியெல்லாம் முளைக்குது, என்ன காரணம் தான் முளைக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த விதை இப்ப யார் கொடுக்க போறோம்?
நம்மளுக்கே.
என்ன பண்ண போறீங்க? வாங்கி வறுத்து திங்க போறீங்களா? எங்க போய் போடணும்? வீட்டுல வச்சு பெரிய வீட்டுக்கு வளர்த்துடலாமா?
இடம் இருந்துச்சுன்னா போதும்.
ஒரு மரம் என்பது இன்னைக்கு இல்ல, இது யாருக்காக விதைக்கிறோம்?
வீடு மண்ணு இல்ல.
நம்மளுடைய சந்ததிகளுக்காக, நம்மளுடைய சந்ததி சந்ததிக்காக, உங்க குழந்தைகளுக்காக.
நம்மளுக்காக சந்திக்காக.
நாங்க மரம் நட்டுட்டோம், நீங்க என்ன பண்ணணும்?
நானும் வரமாட்டேன்.
மரம் நடணும். இன்னைக்கு ஜப்பான்ல எல்லாம் நிறைய விஷயம் பண்றாங்க. அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டினாலும் மரத்துக்குள்ள என்ன பண்றாங்க? வீடை கட்டி அந்த மரத்தை பாதுகாக்கிறாங்க. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்?
ஐ மீன் பாதுகாக்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு மரங்கள் செடிகள் நிறைய வளர்க்கணும், நிறைய விஷயங்களை பாதுகாக்கணும். ஒரு மரம் என்ன பண்ணக்கூடாது? வெட்டக்கூடாது. ஒரு மரம் வெட்டுனா
எல்லாமே அழிஞ்சிருச்சு.
திருப்பி
தண்ணி
நம்ம காத்தை சுவாசிக்க முடியாது. அடுத்து எல்லாம் ஆக்சிஜன் சுமந்துட்டு தான் சுத்தம்.
ஏன்னா நம்ம என்னடா செய்கிறோம்? இருக்கிற மரத்தில் இருக்க இலையை பூரா உருவுறோம் மதியத்தில். என்னென்ன செய்கிறோம்?
எவ்வளோ நட்டு வச்சாலும் திருப்பி
நான் ஏன் சொல்றேன் புரியுதுங்களா?
மரம் நட்டு எப்படி வளர்க்குறதுக்கு எவ்வளோ சிரமப்படுற எப்படி சொல்கிறாரு சார். அவன் அந்த வளர்த்த மரத்தை நம்ம என்ன செய்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சமாக உருவுறோம்.
ஒழிச்சிட்டு இங்க இருந்த மரத்தெல்லாம் ஒழிச்சிட்டீங்க.
செய்யலாமா அப்படி?
செய்யக்கூடாது.
அப்ப ஒரு விதை எவ்வளவு கஷ்டப்பட்டு முளைக்குதுன்றதுக்கு ஒரு கதை சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஆனா உண்மையிலே அதுதான். அப்ப வச்ச மரத்தை நம்ம என்ன பண்ணணும்?
What is
பாதுகாக்கணும். இப்ப கொடுத்துருக்க மரம் என்ன மரம் தெரியுமா? சொன்னேன், யானை குன்றி அப்படின்னு சொன்னேன். இது குன்றிமணி விதைனால சொல்றாங்க ஒண்ணும் போது. சரிங்களா? இந்த ஓடும் ரொம்ப கெட்டியான ஓடு தான். இந்த ஓடும் கெட்டியான ஓடு.
கெட்டியான ஓடு.
அதனாலதான் ஓடு பத்தின கதையை உங்களுக்கு சொன்னேன். முருங்கை விதை என்ன பண்ணிடலாம்? கடிச்சா ஆஹ் கடிஞ்சிடும். ஆனா இது கொஞ்சம் கடினமா இருக்கும். அப்ப இது விதை முளைக்கிறதுக்கே லேட் ஆகும். போட்டு விட்டு டெய்லி தோண்டி பார்க்கக்கூடாது, விதை முளைச்சிருச்சா விதை முளைச்சிருச்சான்னு தோண்டி பார்க்கக்கூடாது. முதல் அதனாலதான் உங்களுக்கு கதை சொல்லிட்டேன்.
தண்ணி ஊத்தணும். தண்ணி தண்ணி ஊத்தி டெய்லி தண்ணி தண்ணி தோழிக்கணும் சார்.
சரிங்களா? தண்ணி ஊத்திட்டே இருந்தா விதை முளைக்கும்.
அப்படியே ஊத்தணும்.
சரிங்களா? நம்ம நிறைய விஷயங்களை பண்ணலாம். விதைப்பந்து அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணிருப்போம் நம்ம. இப்போ என்ன பண்ணிருக்கோம்? புதுமையா விதையோடு விளையாடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த நேரத்துல ஆலிலை பசுமை இயக்கத்துக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? Special clap, special clap, special clap. First one two three. Right. இப்ப இந்த விஷயத்துல யாராவது ஒருத்தர் முன்னெடுத்திருப்பாங்கல்ல, இந்த அமைப்பு அமைப்புல யாராவது ஒருத்தர் முன்னெடுத்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாப், பட்டர்ஃப்ளை கிளாப் கொடுத்துடலாமா? Ready, one two three go.
One, two, three.
One two three, one two ரெடியா?
அனைவருக்கும் வணக்கம்.
வீட்டுல வந்து நட்டு வச்சு கொடுப்பா.
நம்ம பள்ளியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நான் அந்த பள்ளிக்கு பள்ளிக்கு வரும்போது அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பள்ளியில் ஒரு ஐம்பது மரக்கன்றுகள் நட்டார். நீங்கள் எல்லாம் மதிய நேரம் உட்காந்து அங்கே விளையாடுறீங்க இல்லையா?
ஆமா.
அந்த மரம் எப்படி வந்துச்சு? எத்தனை வருஷம் ஆகுது இப்போது? ரெண்டாயிரத்தி பதினேழில் நட்டோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
எத்தனை வருஷம் ஆகுது?
ரெண்டாயிரத்தி
எட்டு வருஷம். அந்த மரம் நட்டு பெருசாக வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு. அப்போ ந நடும்போது குட்டியாக தான் இருந்தது. தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்க்க போய் இன்னைக்கு நாம் வந்து வெயில் மதியம்லாம் எவ்வளோ வெயில், ஆனால் நீங்கள் எப்படி குளு குளுன்னு உக்காந்து அங்கே விளையாண்டீங்க? ஆ விளையாண்டோம்ல. அப்போ அந்த மரத்தோட அருமை தெரியுதா நமக்கு? தெரியுதுல்ல? அந்த மரத்தை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம பள்ளியில் வந்து நிறைய மரங்கள் ஐம்பது மரக்கன்றுகள் நட்டு மொத மொத மரம் நடணும் அப்படிங்கிறத கொண்டு வந்ததே சார் தான். அவருக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். அவர் நட்டு ஆரம்பிச்சு வச்ச பின்னாடி தான் நாம் என்ன செஞ்சுருக்கோம், இப்போ நிறைய மரங்களை வந்து நட்டுட்டு இருக்கோம். சரியா? ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது தானே கஷ்டம். அதே மாதிரி இப்போ நீங்களும் என்ன செய்ய போறீங்கன்னா, சார் வந்து நமக்கு நிறைய விதைகள்லாம் கொண்டு வந்திருக்காரு. சரியா? இந்த விதைகளை வந்து கொண்டு போய் மூலையில் போடக்கூடாது. நல்லா நல்ல இடமா பார்த்து நட்டு டெய்லி அதுக்கு தண்ணி ஊற்றி அதை ஆடு மாடு கடிக்க விடாம பாதுகாப்பு பண்ணி அதை என்ன செய்யணும், பெரிய மரமா நாமளும் கொண்டு வரணும்.
டீச்சர், இந்த கருப்பு நாய் இருக்கு.
என்ன அப்ப அந்த மரமா கொண்டு வரணும்.
பழனி
மரம் நமக்கு என்ன தருது? முக்கியமானது ஆக்சிஜன் தருது. இப்ப எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு இன்னொரு ஐம்பது வருஷத்துல என்ன ஆகும்னா, இந்த ஆக்சிஜன் நம்ம இப்ப எல்லாம் முன்னாடி நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்வோம்னா, தண்ணி பாட்டிலாம் கொண்டு போனதே இல்லை. எங்கெங்க தண்ணி கிடைக்குதோ வாங்கி குடிச்சிட்டு வருவோம். இப்ப என்ன செய்யறோம், எல்லாரும் தண்ணி பாட்டில செமந்துட்டு போறோம். இது மாதிரி இன்னும் ரொம்ப நாள் கழிச்சு நாம இந்த மரங்களை எல்லாம் நடாம விட்டோம்னா எல்லாரும் சிலிண்டரை முதுகுல வச்சுக்கிறணும். வச்சுட்டு மாஸ்க் ஒன்றை மாட்டிக்கிட்டு ஆக்சிஜன் இல்லாட்டி நம்மளால உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்ப அந்த சிலிண்டர் வைக்காம நம்ம இயற்கையான காத்தை சுவாசிக்கணும்னா என்ன செய்யணும்?
மரம்.
மரங்களை நிறைய நடணும். இப்ப பாரு, கரண்டே இல்லை, ஆனா நம்ம கிளாஸ்ல எப்படி இருக்கு?
குளு குளு.
குளு குளுன்னு இருக்கு. எதனால குளு குளுன்னு இருக்கு? மரத்துல இருந்து காத்து வர்றதுனால. நாம மட்டும் அனுபவிச்சா போதுமா?
மரம் மரமே மரமும்
ஆ. ம் அதே இந்த காத்து நம்ம மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா?
மரம் வாங்கிக்கணுமா?
எல்லாரும் பயன்படணும். இப்ப எல்லாருக்கும் பயன்படணும்னா நாம என்ன செய்யணும்? நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நிறைய நடணும். நட்டு வருங்கால சந்ததியை என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். எதுல இருந்து? நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு. சரியா? செய்யலாமா?
செய்யலாம்.
இந்த விதையை கொடுத்தாங்கன்னா என்ன செய்யணும்? பாதுகாப்பா நட்டு வளர்க்கணும். யாராவது அந்த செடி முளைக்கும் போது அதை கிள்ளுனா அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு அதை வளர்த்துட்டு இருக்கோம்.
சொல்லுப்பா.
சரியா? அதே மாதிரி நம்ம ஸ்கூல்ல இருக்க செடி எந்த செடினாலும் சரி, அதுக்கு உயிர் இருக்கு, அதுக்கும் வலிக்கும்.
ஹலோ,
கிள்ளுனா நம்மளை கிள்ளுனா வலிக்குது இல்ல, அது மாதிரி அதுக்கும் வலிக்கும், அதுக்கும் உணர்வு இருக்கு. அதனாலதான் நமக்கு நல்ல பலன்களை எல்லாம் தருது. ஒரு விதையை வந்து நட்டு வளர்த்து வளர்ந்தோடனே அது நமக்கு என்ன செய்யுது?
பழம் கொடுக்குது.
ஆஹ் என்னென்ன பலன் கொடுக்குது?
பழம் கொடுக்குது.
நிழல் கொடுக்குது, ஆக்சிஜன் கொடுக்குது, மழை கொடுக்குது. மழை மரங்கள் நடாட்டி நமக்கு மழையே பெய்யாது. முக்கியமானது அதுவே.
மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிறாங்க டீச்சர்.
ஆ?
மரத்துக்கு அடியில.
கேரளால மட்டும் ஏன்டா அடிக்கடி மழை பெய்யுது?
சொல்லுப்பா. ஹலோ,
இப்ப நம்ம ஊர்லயும் சுத்தி மரங்கள்லாம் நட்டோம்னா நம்ம ஊர்லயும் அடிக்கடி என்ன செய்யும்?
கேட்கல.
மழை.
மேலாமா?
மழை பெய்யும். சரியா? அப்ப ம மரங்கள் நடலாமா?
சரி சரி
நட்டு நட்டா மட்டும் பத்தாது, அதை என்ன செய்யணும்?
சரி சரி.
பாதுகாப்பா வச்சுக்கணும். சரியா? ஓகேவா? மரங்களை பாதுகாக்கலாமா?
நேசிப்போம், விதைகளை நேசிப்போம். ஆலிலையின் விதையோடு விளையாடுவோம். ஆலிலையின் விதையோடு விளையாடுவோம்.